உலகம் முழுவதும் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்தியாவிலும் வருகின்ற மே 17ஆம் தேதி வரை மூன்றாம் கட்டமாக முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தினக்கூலிக்கு செல்பவர்களும் மாத சம்பளத்திற்கு வேலை செய்பவர்களும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மற்றும் தெருவோரம் யாசகம் செய்யும் முதியவர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் மயிலாப்பூரில் உள்ள ஜெயா பாட்டியின் நிலை மனதை உருக வைத்துள்ளது. அந்த பாட்டிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சடலத்தை எடுத்துக்கிட்டு போக கூட யாருமே இல்லை. 15 மணி நேரமாக கணவன் உடலுடன் கதறி அழுத ஜெயா பாட்டியின் பரிதாப நிலை. தற்பொழுது உள்ள சூழலில் அக்கம் பக்கத்தில் உள்ள இளைஞர்கள், தன்னார்வலர்கள் அவர்கள் இருவருக்கும் உணவு கொடுத்து காப்பாற்றி வந்திருக்காங்க. இந்த நிலையில் அந்த முதியவர் இன்று காலை மரணம் அடைஞ்சிருக்காரு. இதனை கண்டு வேதனையடைந்த பொதுமக்கள் அவர் உடலை துணியால் மூடி மாலை அணிவித்து தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருந்த பாட்டிக்கு ஆறுதலும் சொல்லியிருக்காங்க. சென்னை மாநகராட்சிக்கும் காவல்துறைக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. சாதாரண காலமாக இருந்தால் பொதுமக்களே நல்லடக்கம் செய்திருப்பாங்க. இன்று மாலை 3 மணி வரை மாநகராட்சி ஊழியர்கள் யாரும் வரவில்லை. உடல் அருகே வயது முதிர்ந்த பாட்டி உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தது வேதனையாக இருந்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.